தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். Our lady of champion அன்னை. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்தியில் அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாநிலத்தில் குடியேறிய பெல்ஜிய நாட்டைச் சேர்ந்த அடேல் பிரைஸ் என்ற ஒரு இளம்பெண் இருந்தார். தன் குடும்பத்துடன் புதிய வாழ்க்கையை தொடங்கிய அடேலுக்கு இறை நம்பிக்கை மீது அளவற்ற பற்று இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒரு நாள் அடேல் தன்னுடைய வயல்வெளியில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று அவர் முன்னால் ஒரு கண்ணை கவரும் காட்சி தோன்றியது. பேரொளி வீசும் வெள்ளை உடை அணிந்த ஒரு பெண் தலைக்கு மேல் நட்சத்திர மகுடத்துடன் இரண்டு மரங்களுக்கு நடுவே நின்று கொண்டிருந்தார். அடேல் பயந்து நடுங்கி ஜெபிக்கத் தொடங்கினார். சிறிது நேரத்தில் அந்த காட்சி மறைந்து போனது.
அடுத்த நாள் மீண்டும் அதே இடத்தில் அவர் நடந்து சென்றபோது அதே காட்சி மீண்டும் தோன்றியது. இந்த முறை அவர் பயப்படாமல் அந்த பெண்ணிடம் பேச முயற்சித்தார். ஆனால் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியாக நின்றார். மூன்றாவது நாள் அடேல் தன்னுடைய சகோதரி மற்றும் தோழியுடன் அருகில் உள்ள தேவாலயத்திற்கு சென்று திருப்பலியில் கலந்து கொண்டார். அவர்கள் திரும்பி வரும்போது அதே இடத்தில் அந்த காட்சி மீண்டும் தோன்றியது. இந்த முறை அடேல், இறைவனின் பெயரால் நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று தைரியமாக கேட்டார். உடனே அந்த காட்சி பேசத் தொடங்கியது. நான் விண்ணகத்தின் அரசி, பாவிகளின் மனமாற்றத்திற்காக ஜெபித்து வருகிறேன் என்று அன்னை மரியா தன்னை அறிமுகப்படுத்தினார். அதோடு அடேலிடம் ஒரு முக்கியமான பணியை ஒப்படைத்தார். இந்த புதிய நாட்டில் உள்ள குழந்தைகளுக்கு இரட்சிப்புக்கு தேவையான அனைத்தையும் கற்றுக்கொடு. அவர்களுக்கு விவிலியத்தை, திருச்சபையின் போதனைகளை, சிலுவை அடையாளம் வரைவதை கற்றுக்கொடு. திருவருட்சாதனங்களை எவ்வாறு அணுக வேண்டும் என்பதையும் கற்றுக்கொடு. பயப்பட வேண்டாம், நான் உனக்கு உதவியாக இருப்பேன் என்று அன்னை மரியா உறுதியளித்தார். அன்னை மரியாவின் இந்த வார்த்தைகளை தன் வாழ்நாள் முழுவதும் வேத வாக்காக ஏற்றுக்கொண்டார். அவர் உடனடியாக பள்ளிகளுக்கு சென்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க தொடங்கினார். முதலில் வீடு வீடாக சென்று பெற்றோர்களிடம் அனுமதி பெற்று குழந்தைகளுக்கு கல்வி போதித்தார். படிப்படியாக அவருடன் மற்ற பெண்களும் சேர்ந்து ஒரு துறவற சபையை தொடங்கினர். அவர்கள் அன்னை மரியாவின் விருப்பப்படி ஒரு சிறிய சிற்றாலயத்தையும் அதே இடத்தில் கட்டினர். அந்த சிற்றாலயம் நல்லதோர் உதவியின் அன்னை என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. காலம் செல்ல செல்ல அன்னை மரியா காட்சியளித்த இடத்திற்கு அதிகமான மக்கள் வரத் தொடங்கினர். அங்கே பல அற்புதங்களும் நிகழ்ந்ததாக பேசப்பட்டது. இந்த காட்சியின் நம்பகத்தன்மையை நீண்ட காலம் ஆராய்ந்த கத்தோலிக்க திருச்சபை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த திருக்காட்சி உண்மையானது என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இதன் மூலம் அவர் லேடி ஆஃப் சாம்பியன் திருக்காட்சி அமெரிக்காவில் திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட முதல் மற்றும் ஒரே அன்னை மரியா திருக்காட்சியாக மாறியது. அடேல் பிரைஸ் தன் வாழ்நாள் முழுவதும் அன்னை மரியா அளித்த பணியை நிறைவேற்றினார். குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு இறை நம்பிக்கையை கற்றுக் கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்தினார். இன்று அன்னை மரியா காட்சியளித்த அந்த இடத்தில் அவர் லேடி ஆஃப் சாம்பியன் என்ற புனித தலம் ஆயிரக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கை மையமாக திகழ்கிறது.
அன்னை மரியா கூறியபடி பாவிகளின் மனமாற்றத்திற்காக ஜெபிக்கும் இடமாகவும் அனைவருக்கும் ஆறுதல் தரும் புண்ணிய ஸ்தலமாகவும் அது மாறியுள்ளது.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
வானோர்தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீ தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம் ஓசாவான பாவந்தாலும் என்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும்.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.